அமமுக பொதுச் செயலாளர் தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான டிடிவி தினகரன் போடிநாயக்கனூர் மற்றும் கம்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இங்கு என்னை சுற்றி தேசிய கட்சிகளின் கொடிகள் மற்றும் கூட்டணி கட்சிகள் சூழ்ந்து என்னை பாதுகாப்பாக இங்கு அழைத்து வந்து இருக்கின்றது. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது, அம்மா முதலமைச்சராக இருந்தபோது உங்கள் கோரிக்கைகளை எல்லாம் பெற்று வந்தேன். இன்று அம்மா நம்மோடு இல்லை, ஆனால் பிரதமர் நம்மோடு இருக்கின்றார். அவரிடம் உரிமையோடு தொகுதி கோரிக்கைகளை பெற்று தருவேன். நம் கூட்டணி பிரதமர் வேட்பாளர் மோடி, இந்திய கூட்டணி பிரதமர் வேட்பாளர் யார்? இந்தியா வளர்ச்சிக்காக ஊழலற்ற ஆட்சியை கொடுத்த வந்தவர் பிரதமர் மோடி. மூன்றாவது முறையாக அவர்தான் பிரதமராக வருவார். சுயநலத்திற்காக சேரவில்லை, அமைச்சர் பதவிக்காக அவர்களுடன் சேரவில்லை. மோடி தமிழ்நாட்டுக்கு செய்யும் நலத்திட்ட பணிகளுக்காகத்தான் சேர்ந்தேன். இரட்டை இலை சின்னம் துரோகிகள் கைகளில் உள்ளது. நமது சின்னம் குக்கர் சின்னம். இந்த சின்னம் மூலம்தான் திமுக டெபாசிட் இழந்தது. திமுக ஆட்சியில் போதை கலாச்சாரம் மூலை முடுக்கெல்லாம் பரவி கிடக்கின்றது. ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்று பிரதமர் வேதனை தெரிவித்தார். அம்மா இருந்து இருந்தால் போதைப் பொருள் விற்கும் கும்பலை என்கவுண்டர் செய்திருப்பார். நீட் தேர்வு ரத்து என்று கூறும் பொதுமக்களிடம் ஒரு கோடி கையெழுத்து பெற்று தற்பொழுது குப்பை தொட்டியில் உள்ளது. மக்களை ஏமாற்றும் வேலையை தான் திமுக செய்து வருகின்றது. உங்களுக்காக உழைக்க மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். உங்களுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளானது. என் அன்பு நண்பர்களான ஓ பி எஸ் எனக்காக தேனி தொகுதியை விட்டுக் கொடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்றார். அங்கும் அவர் வெற்றி பெறுவார் என்று கூறினார்.
தமிழ்நாட்டை பீடித்திருக்கின்ற பாதித்திருக்கின்ற விஷயம் போதை கலாச்சாரம். அதில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நமது பிரதமர் அவர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டார். எனது மனதை உறுத்தக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? இந்தியாவின் பிரதமரே சொல்கிறார் என்றால் அதற்கு காரணம் நமது வருங்கால சமுதாயத்தை அழிக்கக்கூடிய விஷயமாகிய போதை மருந்து புழக்கத்தை விட்டிருப்பது யார் என்பது தெரியும். அம்மா இருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா?